என்ன இன்ன வரைக்கும் உன் பையன் வீடு வராம இருக்கிறான், எங்க பொறுக்கிட்டு திரியிறான்னு தெரியல.
பெத்த பிள்ளைய பார்த்து பொறுக்கிட்டு திரியிறேன் அப்படி இப்படின்றீங்க. கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்குதா இல்லையா? நீங்களே இப்படி பேசுனீங்கன்னா அப்புறம் நாலு பேர் எப்படி பேசுவாங்க?
எப்படி பேசுவாங்கன்னா கழுவி தாண்டி ஊத்துவாங்க. அஹ், அஹ். நீ எப்ப பார்த்தாலும் பாக்கெட்ல நூறு இரநூறுன்னு காணாம போய்கிட்டு இருக்கு. நானும் எத்தனை நாள் தான் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருப்பேன். அஹ், வேலை வெட்டிக்கு போய் திங்க வேண்டியதானே, யார் வேண்டானா இவன் சம்பாரிச்சு கொடுன்னு யாராவது கேட்டுக்கிட்டு இருந்தாங்களா? இருக்கிற காசையும் கொண்டு போய் அழிச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன அர்த்தம்?
தா சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அவனுக்கும் ஒரு கால் கட்டு போட்டா அவனும் பொறுப்போட இருப்பான்.
ஏண்டி நம்ம ரெண்டு பேத்துக்குமே காய்ச்ச தலைவலினா ஒரு மெடிக்கல் ஒரு மாத்திரை மருந்து வாங்கிட்டு வாடான்னு சொன்னா கூட போக மாட்டான் உன் பையன். இதுல வீட்டுக்கு ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு வந்தா அந்த பொண்ணுக்கு தான் செய்ய போறானா? ஏண்டி நீ வேற?
ஏன்னா இப்படி அவனை கரிச்சு கொட்டுறீங்கன்னே தெரியல. அவன் புள்ளன்னு நமக்கு பிறந்தது போல வேற எங்கிட்டாவது பிறந்திருந்தா கூட நல்லா இருந்திருப்பான்.
இங்கேரு, இங்க நமக்கு பிறந்ததுனால தான் இங்க உயிரோட திரியிறான். வேற அங்கிட்டாவது இருந்தான்னு வையி, இவன் அடி வெளுரோட்டி வீட்டை விட்டு துரத்தி இருப்பான். இங்க
எப்ப பார்த்தாலும் அவனை கரிச்சு கொட்டுறதுதான் வேலை. உங்களுக்கும் சரி, அந்த சாந்தா கிழவிக்கும் சரி.
நான் தான் கிளவியா
அதான் தாம்புதாவோட அம்மா
ஆரம்பிச்சிட்டாளா புரணி பேசுறதுக்கு?
நம்ம காட்டுல இந்த வெங்காயம் நடவு பண்ணணும் வாங்கம்மான்னு கூப்பிட போனேன். அந்த நேரத்துல எம்மா உங்க புள்ள கஷ்டப்படுறா அந்த மனுஷனை கட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்றேன். பெத்த தாயா கொஞ்சமாவது துடிச்சிருந்தா, ஐயோ என் புள்ள கஷ்டப்படுறாளா நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லணும். அவ என்னமோ எனக்கு இருக்குது ரெண்டு பிள்ளைங்க தான், அது என்னோட அழகு சுந்தரமும் என்னோட உமாவும் மட்டும்தான், மற்ற எவனும் கிடையாது, அவளெல்லாம் நான் தலைமுழிக்கிட்டேன்ற அப்படின்றாங்கங்க. எப்படிங்க பெத்த பிள்ளை கஷ்டப்படுறத பார்த்துட்டு இருக்கிறாங்க? ஐயோ ஐயோ நம்மளாலலாம் இருக்க முடியாது சாமி.
ஏண்டி ரத்தமும் வலியும் அவங்க அவங்களுக்கு வரும்போது தான் தெரியும். அத்தனை பேர் கூடி இருக்க சபையில கல்யாண மண்டபத்துல இந்த பாத்ரூம் போயிட்டு வாரேன்னு சொல்லிட்டு போன புள்ள அப்படியே எட்டி குதிச்சு அவனோட ஓடுனா அஹ், எந்த தாயா இருந்தாலும் ஏத்துப்பாங்களா? வந்து கூடி இருக்க சொந்த சாதி சனத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அந்த பொண்ணு பத்தி எப்படி பேசுனாங்க. இதுலயும் அந்த மாப்பிள்ளைய பெத்த அந்த அம்மாவும் அவங்க ஐயாவும் அந்த பேச்சு பேசுனாங்க. அவங்க கூனி குறுகி போய் நின்னவங்க அவங்களுக்கு தானே தெரியும் அந்த வலி வேதனை என்னன்னு. அதனால தான் தலைமுழுகிட்டு இருக்காங்க.
அதுக்குன்னு ஊர்க்காரவங்களே பார்த்துக்கிட்டு இருந்தா நாளைக்கு அவங்கள நமக்கு நல்லது கெட்டது செய்வாங்க.
ஆமா, நாலு பேர் முன்னாடி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அவ்வளோ கூனி குறுகி போய் நின்னவங்களுக்கு தானே அந்த வலி வேதனை என்னன்னு தெரியும். அதனால ஒதுக்கிப்பட்டு நிக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு ஒதுக்குனா தான் அவங்களுக்கெல்லாம் அவங்களோட அருமை என்னன்னு தெரியும். இப்ப தெரியுமில்ல, எம்புட்டு சொகுசா வளர்த்தாங்க அந்த பிள்ளைய. அப்படி சொகுசா வளர்த்ததுக்கு தான் வீட்டுக்கே வேட்டு வச்சுட்டு வந்துச்சு. அதனால அப்ப கஷ்டப்படுது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க செஞ்சதுல எல்லாம் எந்த குத்தமும் கிடையாது.
ஈ மனசுல கொஞ்சமாவது ஈரம் இருந்தா தானே உங்களுக்குலாம் அப்படி பேச வரும். பெத்த பையனையே கரிச்சு கொட்டுவீங்க, இதுல மற்றவங்களைய சொல்லணும்.
கேரு, நான் இப்ப சொல்றேன் எழுதி வச்சுக்க. உன் பையன்லாம் கல்யாணமே ஒன்று பண்ணி வச்சாலும் உன்னைய பார்க்க மாட்டான்.
அவன் எதுக்கு என்னைய பார்க்கணும்? நீங்க தானே என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க, நீங்க தான் பார்க்கணும், நீங்க தானே சம்பாரிச்சு போடணும், உங்க தலையெழுத்து.
ஏதோ உன் தலையெழுத்து நல்லா இருக்க போக என்கிட்ட வந்து நீ வாக்கப்பட்டு வந்த. இதுவே இந்த ஏத்த விட்ட ஆறுமுகம் மாதிரி இருந்ததானே வையு, அவளைத்தான் நீ புரணி பேசுறதுக்கு இந்த அப்படி கோணிக்கிட்டு இருக்க வாயை ஒரே கிழிச்சிருப்பான்.
படம் நல்லா இருக்குல்லம்மா.
ஆமாம்மா, நல்லா இருக்கும் இந்த படம்.
நம்மளாம் இங்கே உட்காந்துருக்கோம். அண்ணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரூமில்?
என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. மருமவளே, மல்லிகா மல்லிகா, ஷோ செத்த நேரம் உட்கார விட மாட்டாங்க. மல்லிகா மல்லிகா மல்லிகான்னு. இந்த வாருங்க அத்தை. ஆ அத்தை சொல்லுங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க உள்ள? எல்லாரும் இங்கே படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இங்கே உட்கார வேண்டியதானே, உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லை அத்தை, உடம்பெல்லாம் கொஞ்சம் அசதியாக இருந்துச்சு, அதான் சரி கொஞ்ச நேரம் படுப்போமேன்னு.
உடம்பு எதுவும் முடியலன்னா அவன்கிட்ட அலுப்பு மருந்து எதுவும் வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதானமா?
அது ஒன்றும் இல்லைம்மா, தூங்கி எந்திரிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். சுடு தண்ணி எதுவும் காய வச்சு குளிக்கிறியா? கொஞ்சம் உடம்பு அலுப்பு போகுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அத்தை, கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சா சரியாயிரும்.
அண்ணன் எங்க அண்ணி? இன்ன வரைக்கும் ஆளையே காணோம்.
ஃபோன் பண்ணேன் எடுக்கலை, வந்துக்கிட்டது இருப்பாரா என்னவோ. அதுவும் சோலைக்குள்ளே வந்தால் இங்கே என்ன டவராக கிடைக்கும்? போனால் போனோன்னா இருந்துக்குவேன். ஃபேக்ட்ரி போனால் வேலையை முடிச்சுட்டு வர்றதில்ல. ஆக்கி வச்சு சாப்பிட கூட இல்லை இந்த பையன். சரிங்க தானே, கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேன். சரிம்மா போய் படு, அவன் வந்தோடனே நான் எழுப்புறேன். பாவம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரு நேரம் ஓய்வு இல்லை பிள்ளைக்கு.
ம் ஆமாம்மா, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் உட்காரு நீ போய் உட்காருன்னு என்னை ஒரு வேலை செய்ய விடலை.
இந்தா சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, டே அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு கொடு.
எங்கத்த?
இந்த அவன் வேற உட்காந்துருக்கான். வேலைக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்காம என்ன உள்ள பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல போ.
உனக்கு தான் சோறு போட்டு கொடுத்துட்டேன்ல, வாய் மூடி திங்க வேண்டிதானே. மனுஷன் உயிரை போட்டு எடுக்கும். இந்தா இப்போ தான் அத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த எடுத்துகிட்டு வரேன்.
ஒரு வேலையில் ஆக்கி இல்லைங்க, ஒரு வேலை செஞ்சா அதை டக்குன்னு செய்யறது இல்லை, இழுகு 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 இழுகுன்னு. இதுல வேற பிள்ளைய தூக்கி வச்சுட்டு உக்காந்துக்குவா.
என்னங்க இந்தாங்க சாப்பாடு. அம்மா வாம்மா சாப்பிடுவ.
அடி நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன், நீ முதல்ல சாப்பிடு. பால் கொடுக்குற பிள்ளை இப்படி சாப்பிடாம இருந்தீன்னா அப்புறம் அவ்வளோதான், நீ சாப்பிடு.
ம் பெத்த தாய் நம்மளை சாப்பிடுன்னு சொல்லுது. என் மாமியார் கிளவி நல்லா மூக்க முட்டை வெளுத்து கட்டுது. அம்மா நான் பிள்ளைய வச்சுக்கிறேன், நீ சாப்பிடு, பசியோட வந்த.
நான் என்னைக்குமே ஒம்போதரை மணிக்கு தான் சாப்பிடுவேன், இப்போ ஏவா சாப்பிட போறேன்? நீ சாப்பிடு. உடம்பு பாரு எப்படி இருக்குன்னு, நீ சாப்பிடு நீ சாப்பிடு. சமந்தி, சோத்துல கையை வச்சாலும் புள்ள அழ ஆரம்பிச்சிருவான், அதனால நீங்க சாப்பிடுங்க, அவ அப்புறமேட்டுக்கு சாப்பிடட்டும்.
தானே தான் வயிறு நிறைஞ்சா போதும். மருமவ எப்படி போனால் என்ன, இவங்களுக்கு கொத்தடிமை மாதிரி ஒரு ஆள், சம்பளமே இல்லாத ஒரு வேலைக்காரி.
நம்ம இந்த சாப்பாட்டுக்கெல்லாம் ஆள் இல்லை சம்மந்தி. முதல்ல மாதிரிலாம் அதிகமாக சாப்பிட முடியல. இந்த அந்த சைடில் இருக்கிற கடவாப்பழெல்லாம் போச்சு. நான் மென்று மென்று பொறுமையாக சாப்பிட்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும். அவங்க சாப்பிடட்டும், நான் பொறுமையாக சாப்பிட்டுக்குவேன், ஒன்றும் அவசரம் இல்லை நமக்கு. நம்மளாலெல்லாம் பசி தாங்க முடியாது சம்மந்தி, நானும் உடனே சாப்பிட்டு விடுவேன். நான் பிள்ளைய பார்த்துக்கிறேம்மா, நீ சாப்பிடு உட்காரு.
ஆ சரிம்மா.
சப்பா சரியான பனி இன்னைக்கு. டவுனுக்கு போயிட்டு நேரமாக வந்துடலான்னு பார்த்தா ஆளுங்கள்ட்ட நின்று பேசி பேசி வரத்துக்குள்ள மணி ஆகி போச்சு. அடுப்பு எதுவும் மூட்டி வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியலையே. இந்த குளிர் குளிருது, கொஞ்சம் குளிர் காஞ்சாதான் உடம்புக்கு நல்லா இருக்கும்.
ஏங்க அத்தைக்கு ஃபோன் பண்ணீங்களா இல்லையா?
ஆ உமாவுக்கு ஃபோன் பண்ணேன், வீட்டுக்கு போயிட்டு கொடுக்குறேம்மானே, வெளியே இருக்கேன் அப்படின்னா. சரிம்மா வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுனே, இன்னும் கூப்பிடல.
நானும் வந்ததுலேருந்து பேசலை, நீங்களும் பேசலை. அவ்வளோதான், வீட்டுக்கு போய் வாழ் வாழ்னு கத்த போகிறாங்க. ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டீங்களா வைக்க மாட்டீங்களான்னு.
அவங்களுக்கே தெரியும் எப்பயும் அங்கேயே தான் இருக்கீங்க, இங்கே வந்தால் நேரம் இருக்காதுன்னு. அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்கம்மா.
இல்லைம்மா, வரும்போதே சொன்னாங்க ஃபோன் பண்ணுங்க, போயிட்டு ஃபோன் பண்ணுங்கன்னு. நானும் இவர் கூப்பிட்டுருப்பாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இவரும் கூப்பிடலை. ஐயோ ஆண்டவனே.
மா
ஏன்டா இவ்வளோ நேரம்? எல்லாரும் வந்திருக்க நேரத்தில் நேரங்கிழமை வரணும்னு இல்லை, எப்பயும் போல ஒரே மாதிரி வந்துக்கிட்டு இருக்க.
இல்லைம்மா, ஊட்டி வரைக்கும் போனேன், அதான் கொஞ்சம் மணி ஆகி போச்சு. இந்தாம்மா
என்னண்ணே என்னது இது?
மாப்பிள்ளைக்கும் உனக்கு அப்புறம் மருமவளுக்குன்னு எல்லாத்துக்கும் துணியை எடுத்துகிட்டு வந்தேன்.
அதானே இந்த வேலையெல்லாம் சரியா பண்ணுவதே ஒன்றும் தெரியாத ஒரு மாதிரி.
ஷோ, நீ கம்முனே இருக்க மாட்ட. இப்போ உன்ட்ட யாராவது இதை கேட்டாங்களா, இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு? கம்முனே இருக்க மாட்டேனே.
அதானே பார்த்தேன், என்னடா புள்ள வந்திருக்கு அண்ணங்காரன் என்ன ஒன்றும் எடுத்து கொடுக்கலையே அப்படின்னு நினச்சேன். அதுவும் ஊருக்கு போகிறாங்களே நாளைக்கு, எதுவும் எடுத்து கொடுக்காம இருக்கான்னு பார்த்தேன். யார் என் பையன்?
நீ வேற கம்முன்னு இருமா. எதுக்குன்னு இதெல்லாம்? அங்கே என்ன துணியா இல்லாமல் இருக்குது? சும்மா துணியை அள்ளி கட்டிக்கிட்டு வார. இதுலேயும் வேற அம்மா காலையில் தான் பத்து ந பத்து சேலை கொடுத்தாங்க. சும்மா அதை கொண்டு போய் நான் என்ன பண்ண போகிறேன், எங்கே போகிறேன் வரேன் கட்டுறதுக்கு?
எப்பயுமே வா எடுத்து கொடுக்குறேன். இங்கே இருந்தால் ஊருக்கு வரும்போது எடுத்து கொடுப்பேன். அதுக்கப்புறம் என்ன, எப்போ நீங்கள் வர்றீங்களோ அப்போ தான். சேலை எப்படி இருக்குன்னு எடுத்து பாருமா.
ஏனே நீ வேற.
பரவாயில்லையே, சேலை நல்லா இருக்குடா.
எத்தனை ரூபா?
ஆயிரம் ரூபான்னு சொன்னால் அதுக்கும் திட்டுங்க. ஐநூறுரூவாம்மா.
ஐநூறுரூவாயா? ஏனே சேலையை பார்த்தா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்க மாதிரி இருக்குது, ஐநூறுரூவான்ற.
அது ஐநூறுரூவா தான். ம் ம் சும்மா இது பண்ணிக்கிட்டு நான் போய் துணியை மாற்றிட்டு வந்துடுறேன்.
ஏம்மா இங்கே பாருங்க, ஏங்க இங்கே பாருங்க சேலைய.
பரவாயில்ல, ஐநூறுரூவாய்க்கு இந்த சேலைனா சூப்பராக இருக்குது. அடுத்த தடவை ஊருக்கு வரும்போது இதுக்கு ப்ளவுஸ் தச்சு இதை கட்டிக்கிட்டு வா. என்ன தங்கச்சிக்கு துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சா?
நீ உள்ளதானே இருந்த, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுது?
காசு இருந்தால் அதை மிச்சம் பண்ண தெரியாது, சும்மா தண்ணியாட்டம் இறச்சிக்கிட்டு இருக்கீங்க.
என்னத்தை இறச்சி போட்டாங்க? ஏன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இறச்சி போட்டானா?
காலையில் இறால் மூணு கிலோ, நண்டு மூணு கிலோ, இப்போ துணிமணி எல்லாத்துக்கும் இதுக்கே ஒரு மூணாயிரம் நாலாயிரம் ஆச்சா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அவங்களாம் அங்கே போனால் என்ன அப்படியா செய்கிறாங்க? வந்தாங்க சோறாக்கி போட்டோமா அதோட கிளம்பணும். அதை விட்டுவிட்டு அதை எடுத்து கொடுக்கணும் இதை எடுத்து கொடுக்கணும். காசு என்ன மரத்துலையா காக்கிது?
ஏடி கூட பிறந்த தங்கச்சி ஊர்லேருந்து வந்திருக்குது, வந்ததுக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னா என்னடி அர்த்தம்? ஆ? அவங்களுக்கு இருந்தால் அவங்களும் செய்ய போகிறாங்க, அவங்களும் இல்லாதப்பட்டவங்க. அவங்கக்கிட்ட போய் அதை இதுன்னு எதிர்பார்க்க முடியுமா? சொல்லு பார்ப்போம்.
பாருங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். இப்படி அளந்து போடாமல் போட்டுவிட்டு கடைசியில் நம்ம தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கணும். சொல்லிவிட்டேன். சும்மா ஒரு அளவு தான். வரும்போதும் போகும்போதும் துணி எடுத்து கொடு துணி எடுத்து கொடு, சோறாக்கி போகிறோம் சரி, துணி எடுத்து உங்களுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம போனால் என்ன நமக்கு என்ன அப்படியா செய்கிறாங்க?
ஏண்டி, அந்த மனுஷனே ஆறுநூறுவா சம்பளத்தில் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கவரடி. அவரெல்லாம் தங்கச்சிக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுப்பாரா என்னன்னு கூட தெரியல. வீட்லயே அத்தனை பேர், அவங்க எல்லாத்துக்கும் செய்யணும் வைக்கணும்னா அந்த மனுஷன் என்ன பண்ணுவார்? நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம பிள்ளைக்கு செய்கிறோம், இதில் என்னடி குறைஞ்சு போயிட போகிறோம்? அதுலேயும் கூட பிறந்தவங்களுக்கு செஞ்சால் நமக்கு புண்ணியம் தான் வரும். இதில் என்னத்த ஒரு நாளைக்கு பெரிய கடைங்களுக்கு போனால் சாப்பாட்டுக்கே அவ்வளோ செலவு பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது இதில் அவங்களுக்கு செஞ்சால் சந்தோஷத்தில் போகுங்கடி.
ஆமாம் ஆமாம், சந்தோஷத்தில் போவாங்க. ம் ம் நாளைக்கே புள்ள வயசுக்கு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் சீர் செய்யணும். சீர் செய்யும்போது ஒன்றும் செய்யாமல் இருங்க. அப்போ வந்து பாருங்க ஒரு சுயரூபம் என்னன்னு தெரியும்.
ஐயே, ஏன்டி இப்படி இருக்கிற நீ? இதில் செய்யறதுல என்ன வந்துட போகுது? இன்னத்துக்கும் நான் தாய் மாமா, என் மருமவளுக்கு நான் செய்யணும் முன்னாடி நின்று. இதில் யாரும் என்கிட்ட எதுவும் சொல்ல முடியாது, யாரும் எதுவும் கேட்க முடியாது. ஊரே மெச்சுற அளவுக்கு செஞ்சுட்டு வருவேன், தெரிஞ்சுக்க. அதுவும் இல்லாமல் அவங்க வந்திருக்கவங்க காதுல இதில் விழுந்துச்சுன்னு வையே எதுவும் நினச்சிக்குவாங்க. உன்னை நல்ல அண்ணி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நினைக்கிறாங்கன்னா நீ அப்படியே இருந்துக்க. அதை விட்டுப்புட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தானா அம்புட்டு தான் சொல்லிட்டேன். என் வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டுமா செய்கிறேன்? உன் வீட்டிலேருந்து உங்கள் அம்மா உங்கள் அண்ணன் எல்லாம் எவன் வந்தாலும் எல்லாத்துக்கும் செஞ்சு தானே போட்டுக்கிட்டு இருக்கு. என்னமோ என் குடும்பத்துக்கு மட்டும் செய்கிற மாதிரி உன் குடும்பத்துக்கு செய்யாத மாதிரி பேசுகிற. ஒரு நிமிஷம் உட்கார மாட்டேன். இங்கிட்டு ஓடவும் அங்கிட்டு ஓடவும் அதை வாங்கிட்டு வாங்க இதை வாங்கிட்டு வாங்கன்னு செய்ய தானே செய்கிறோம். என்னைக்கும் அப்படி பார்க்காத சொல்லிட்டேன். பசிக்குது, முதல்ல சோறு எடுத்து வை.
இந்த காலத்தில் நல்லது சொன்னால் கூட பொல்லாப்பு தான். நேரத்துக்கு பிள்ளைங்க ரெண்டு பேரும் படுத்திருப்பாங்க. இந்த அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? பாயை விரிச்சு போட்டுவிட்டு வந்து படுக்க வேண்டித்தானே. இங்கே உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. ம் அந்த அம்மா வரணும்னு பார்த்தா என்ன நம்ம பையன் வந்துக்கிட்டு இருக்கேன். என்னடா நீ வந்துக்கிட்டு இருக்க? ஏன் உன் மாமியாருக்கு பாயை கூட நீ தான் விரிச்சு கொடுக்கணுமா?
விரிச்சு கொடுக்கறதெல்லாம் இல்லை, நானும் இங்கே தான் படுக்க போகிறேன்.
நீ இங்கே படுக்கிறியா? ஏண்டா உனக்கொசரம் ரூம் எல்லாம் கட்டி கிடக்குது, அங்கே படுப்பியா? அதை விட்டுவிட்டு இங்கே வந்து படுக்கிறேன்ற.
ஏம்மா, இன்னைக்கு சின்ன பொண்ணு அத்தையும் உள்ளே படுத்துக்கிறேன்னாங்க. அதான் சரி நான் அப்படியே உன் கூட இங்கே வெளியே படுத்துக்கலான்னு.
மற்ற நாளெல்லாம் இங்கே எனக்கு துணைக்கு வந்து படுடானா வரமாட்டேனுவ. இன்னைக்கு மட்டும் என்ன?
ஆ, அவங்க ரெண்டு பேரும் உள்ளே படுத்துக்கிறாங்கம்மா. அதான் சரி நான் உனக்கு துணையாக இங்கே படுத்துக்கலான்னு.
ஆசைக்காரன் மோசக்காரன் பாசக்காரன், என் பையன் ஒரு வேஷக்காரன். உன் வேஷமெல்லாம் நம்புற அளவுக்கு நான் ஒன்றும் ஏமாளி கோமாளி கிடையாது.
இல்லைம்மா, ராத்திரியெல்லாம் புள்ள அழுதுகிட்டே இருக்கான், தூக்கமே இல்லையா. அதான் அவங்க இருந்தால் பார்த்துப்பாங்க, நான் அதான் இங்கே ஓடி வந்துட்டேன்.
இத்தனை நாள் உன் பையன் அழுவுல, இப்பதான் அழுவுறான். ம் ஏண்டா என்னடா அதுக்குள்ளேயுமா படுத்துட்ட?
ஏம்மா லைட் ஆஃப் பண்ணும்மா, ஆஃபீஸ்லேயும் வேலை செஞ்சுட்டு இருந்தது உடம்புல டயர்டாக இருக்குது. லைட் ஆஃப் பண்ணிடு படுக்கிறதுக்கு.
ம் உன் மாமியார் என்ன சொல்கிறாங்க?
எதை பற்றி?
பையனுக்கு காது குத்து வைக்கணும், எவ்வளோ இது இருக்குது, என்ன சொல்கிறாங்க, என்ன செய்யலாம், என்ன சொல்லியிருக்காங்க?
அதெல்லாம் பேசுறதுக்கான நேரமாம்மா. எதுவாக இருந்தாலும் காலையில் பேசலாம், கம்முன்னு படு.
இவர்டா உன் மாமியார்கிட்ட சொல்லிடு, நம்ம ஒன்றும் பொம்பளை பிள்ளைய பெற்று வைக்கல, பையனை பெற்று வச்சிருக்கோம். இந்த காது குத்து தான், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் தான். கல்யாணமும் என்ன இந்த காலத்து பிள்ளைங்க நம்ம சொல்கிறதையே கேட்டு கல்யாணம் பண்ணுதுங்க, அதுக்கு இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்குதுங்க. அப்படின்னா செஞ்ச மொய்யை நம்ம திருப்பி வாங்க முடியாதுடா. அதனால காது குத்து பெருசாக தான் வைக்க போகிறோம். ஊரெல்லாம் கூப்பிட்டு தான் எல்லாத்துக்கிட்டையும் செய்முறையை வாங்கணும். நாலு பேர் வரும்போது சிரிக்க அடிச்சிடாதீங்க, நல்லா சிறப்பாக செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிடு. ஆடுலேருந்து தட்டு தாம்பளத்துலேருந்து நகையிலேருந்து காதுக்கு போடுற குண்டுமணிலேருந்து செயின் மோதிரம் அப்புறம் அருணா கயிறுன்னு எல்லாம் வாங்கிடணும்.
அம்மா, புள்ள பிறந்ததுக்கு தானே அருணாக்குடி கொலுசெல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டாங்க. சும்மா சும்மா போடுவாங்களா?
அவங்க கடமைடா. இனி என்ன புள்ள வயசுக்கா வரப்போகுது?
அம்மா, அடுத்த புள்ள பிறந்தா அதுக்கு செய்ய மாட்டாங்களாம்மா? தங்கம் விற்கிற விலைக்கு அவங்க சூழ்நிலையும் கொஞ்சமாக புரிஞ்சுக்க.
உன் பொண்டாட்டி ஒன்றை பெற்று எடுத்துக்கிட்டே நக்கரிச்சுக்கிட்டு திரியிறா. இதில் வேற ரெண்டு மூணுன்னு பெற்று போட்டா அவ்வளோத்தாண்டா. இந்த பூமி தாங்குமோ இல்லையோ, இந்த வீடு தாங்காது. ஆஸ்திக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வந்தாச்சு, இனி ஆசைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் பரவாயில்லன்னு பார்த்தா உன் பொண்டாட்டி ஓவரா தான் கிராக்கி பண்ணிக்கிட்டு திரியிறா.
முட்டை போடுற கோழிக்கு தான் முட்டை போடுற வழி என்னன்னு தெரியும். கம்முன்னு படுமா.
ஆமாம், நாங்கெல்லாம் பிள்ளையே வளர்க்காதவங்க மாதிரி தான் என்கிட்ட சொல்லுவானுங்க.
இப்போ நீயும் வேணா பத்து பதினஞ்சு பெத்து போட்டிருக்க வேண்டியதானே. கம்முன்னு படுமா.
நான் உன்னை பெற்று போட்டதுனால தான் இன்னைக்கு உனக்கு ஒரு ஆசைக்கோ இல்லை அசதிக்கோ போய் உட்காரத்துக்கு ஒரு கூட பிறந்த பொறப்பு இல்லாமல் இருக்க. அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் யோசித்தேன். ஹம் இப்போதான் பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளேயும் குரட்டையா அதுக்குள்ளேயும் தூங்கிட்டானாமா. ஹம் இவனை நம்பவும் முடியாது. மாமியார் கையில் இவனே காசை கொடுத்துவிட்டு நீங்கள் செய்கிற மாதிரி செய்யுங்க, அப்போத்தான் எங்கள் அம்மா எதுவும் சொல்லாதுன்னு சொன்னாலும் சொல்லக்கூடிய ஆள் தான். கண் கொத்தி பாம்பு மாதிரி இவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரெண்டு பேரும் நேரங்களமாக சாப்பிட்டுட்டு படுங்க, சரியா? தண்ணி இங்கே வைக்கிறேன்.
ஆ சரிம்மா. எல்லாம் படுத்துட்டாங்களா?
ஆமாண்டா, பிள்ளைங்க எல்லாம் படுத்துருச்சுங்க. என்னடா இந்த பையன் நிரஞ்சன் போனவன் இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
ஃபோன் பண்ணேம்மா, மேலே எல்லாம் வர வேணாம், இந்த நேரத்தில் சி சிறுத்தை புலி நடமாட்டம்லாம் இருக்கும், கம்முன்னு அங்கேயே இருங்க, காலையில் வான்னு சொல்லிட்டேன்.
எல்லா சொந்த பந்தம் வந்திருக்க நேரத்தில் இப்படி பண்ணிக்கிட்டு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஆ மேட்சில் பயலுகளை ஜெயிச்சிட்டானுங்களாமாம்மா, அதனால் இந்த பரிசு கொடுக்குறதுல கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குன்னா அதான் சரி முடிச்சுட்டு வந்துடுறேன்னா. சரிப்பா எல்லாம் முடிச்சுட்டு வான்னு.
என்ன பரிசோ, நம்ம கிட்ட இல்லாத காசா? அந்த காசுக்கு போய் அங்கே அத்தனை இது பண்ணிக்கிட்டு
விடுமா, ஏதோ பண்ணுறான் பையன், பண்ணிட்டு போட்டு விடு.
கறி ஆக்கி வச்சு ஒன்றும் சாப்பிட்றதுக்கு இல்லை. எதுக்கு அதெல்லாம் ஆக்கி என்னத்தை சொல்கிறது?
சரி சரி போய் படுப்போ,
சரி, நேரங்காலமாக டிவி ஆஃப் பண்ணிவிட்டு இந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு போய் பாடுங்க.
சாப்பிடு சாப்பிடு.
ஏம்மா அந்த லைட்டை ஆஃப் பண்ணி போடலாம்ல?
ஐயோ நீ வேறம்மா, லைட்டாக பண்ணா இவன் கத்து கத்துன்னு கத்தி போடுவாம்மா.
லைட் எரியறதுக்கு அதுக்கும் தூக்கமே வராதும்மா எனக்கு.
அப்போ என் நிலமையில நினச்சி பாரு, நம்ம வீட்டில் இருக்கும்போது இடி விழுந்தா கூட எனக்கு ஒரு இதுவும் தெரியாது, நான் பாட்டுக்கு தூங்குவேன். இப்போல்லாம் இவன் இப்படி திரும்பினாலே முழிப்பு வந்துடுதுமா.
நம்ம வீட்டில் இருக்கும்போது கூப்பிட்டா கூட எத்தனை தடவை சங்குதி கூப்பிட்டாலும் எந்திரிக்க மாட்டேன். புள்ள பறக்கவும் பாரு எப்படின்னு.
இதுலேயும் வேற தூக்கமே இல்லைம்மா, தூங்கவே மாட்டிக்கிறாம்மா. ஐயோ கொஞ்ச நேரம் கண்ணை அசரலான்னு பார்த்தா வீச்சு வீச்சுன்னு கத்திடுவான். அப்படி இவனே தூங்குறான்னா என் மாமியார் வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க.
சரி, காது குத்துக்கு இப்போ என்ன பண்ணுறது?
நீ என்ன பண்ணுற, ஏதோ தோடு மட்டும் வாங்கிட்டு வா போதும்.
தோடு மட்டும் வாங்கிட்டு வருவ. பெருசாக பண்ணுறாங்களா சின்னதாக பண்ணுறாங்களா?
மாமியார் பெருசாக பண்ணணும், ஊரையே கூப்பிட்டு கறியாக்கி போடணும் அப்படி இப்படின்றாங்க. இவர் இருந்துட்டு சொன்னார், எல்லாத்தையும் கூப்பிட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, நம்ம சும்மா சிம்பிளாக நம்ம சொந்த பந்தத்தை மட்டும் கூட்டிகிட்டு போய் கோயிலில் வச்சு மொட்டை அடித்து காதை குத்திட்டு வந்துடுவோம் அப்படின்றாரு.
எப்படி பார்த்தாலும் நம்ம செய்ய வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்குல்லம்மா. என்ன செய்யறது? உங்கள் மாமியார் என்ன சொல்கிறாங்க?
அவங்க தொட்ட தொண்ணூறையும் செலவழுத்து விட்டுட்டு இருப்பாங்கம்மா, நீ கம்முன்னு இருமா.
அம்மா இப்போ நான் செஞ்சாலும் செய்யலினாலும் நாளை பின்ன அது உனக்கு சொல்லு கடன் ஆயிருமா, அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஒரு பவுனு செயின் போடணுமா, தோடு குண்டுமணி போடணுமா, மோதிரம் போடணுமா, இடுப்புக்கு வெள்ளியில் அருணாக்கயிறு போடணுமா, கொலுசு போடணுமா, புது துணி இருபத்தோரு வகை தட்டு, ஆடு, அப்புறமேட்டுக்கு மொய்காசு ஐம்பதாயிரத்துக்கு குறைவா வைக்கணுமா, அப்படி இப்படின்னு அது பாட்டுக்கு அளந்து அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கு.
ஆத்தாடி ஆத்தா, நான் ஏதோ சிம்பிளாக சொல்லுவாங்கன்னு பார்த்தா இம்புட்டு சொல்கிறாங்களேம்மா.
வச்சிருக்கியா அவங்க கேட்கறதெல்லாம் செய்யறதுக்கு? நீ வேற, அதுங்க பாட்டுக்கு என்னமோ சொல்லிட்டு போட்டோன்னு நீ செய்யறத செய். அதுவும் அவர் இருந்துட்டு சொன்னார், நம்ம ஒரு செயினை வாங்கிட்டு வந்து போட்டுருவோம் பையனுக்கு, அவங்கள வந்து போட சொல்கிற மாதிரி போட சொல்லு அப்படின்னாரு.
ஐயோ வேண்டவே வேண்டாம் வேணையே, உன் மாமியாருக்கு தெரிஞ்சுது அவ்வளோதான் ஆஞ்சு விடுவாங்க.
இல்லைம்மா, இருந்தாலும் செய்ய வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்குது. நீ என்ன பண்ணுவ? என்னத்தை பண்ணி நீயும் செய்வ?
என்ன பண்ணுறது, அப்புறம் நான் எதா இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும். அதான் இடத்த விற்கிறதுக்கு தான் கேட்டிருக்கேன். அது கைமாற்றி விட்டா இல்லைன்னா விற்றா கூட ஒரு காசு கிடைக்கும், அதை வச்சு செஞ்சு விடலான்னு பார்க்குறேன்.
எந்த இடத்த விற்கிற?
அதான் நம்ம வீட்டுக்கு பின்னாடி அந்த இடம் இருக்குல்லம்மா, அந்த ஏத்த வீட்டுக்காரங்க கூட நம்மக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால அதான் அந்த இடத்த விற்று போடலான்னு பார்க்குறேன்.
அம்மா அப்போல்லாம் இடம் விற்றா வாங்க முடியாதும்மா, கம்முன்னு இருமா.
அதுக்குன்னு கடமையை செய்யலைன்னா நாளைக்கு உனக்கு சொல்லு கடன்டி.
பேசுனா பேசிட்டு போகிறாங்க, நான்லாம் காதுலேயே வாங்கிக்க மாட்டேன். நீ அதை செய்கிற இதை செய்கிறேன்னு கஷ்டப்படாத. நான் அவர்கிட்ட என்னான்னு ஏதுன்னு கேட்குறேன், அதுக்கப்புறம் நீ பார்த்துக்கலாம்.
சரி என்ன பண்ணுறேன் இது பண்ணுறேன் நம்ம மாமியார்ட்டே கேட்டுக்கிறேன். நீங்கள் அது வேணாம் இது வேணான்னுவீங்க.
ஏம்மா கம்முன்னு இருமா. ம் ம் மாமியார்ட்ட கேட்டு மொத்த செலவையும் இழுத்துரும். இருக்கிற அந்த சொந்த வீட்டையும் எழுதி வச்சுட்டு தான் நீ நடுத்தருவுக்கு போகணும். ஒரு அளவு ஆசை இருக்கலாம், அதுவும் பேராசை என் மாமியாருக்கு.
விடுமா விடுமா, அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு விசேஷம்னா நாலு பேர்த்த கூப்பிட்டு வரணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்கும்ல.
அவங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்து அவங்களுக்கு இப்படி செய்யணும்னா தெரியும். நகை விற்கிற விலைக்கு ஒவ்வொன்றும் வாங்க முடியுமா? முந்தின வாரம் ஒரு கிராம் பதிமூணாயிரம் நாங்க, இந்தா ஒரு வாரம் தான் கேப்பு, இந்தா இந்த வாரம் பதினஞ்சாயிரம்ன்றாங்க, இனி அடுத்த வாரம் பதினாறாயிரம் பதினேழாயிரம்னு வாங்கி. ம் ம் நகை நகை நகைன்னு அதை அடிச்சுக்கிட்டு கிடக்கும். சாகும்போது எல்லாமே தூக்கி கட்டிட்டு போகிற மாதிரி. இந்த நகையை மட்டும் கண்டுபிடிச்சவன் கையில் கிடச்சான் அவன் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்.
சரி சரி புள்ள தூங்குறான், அமைதியாக தூங்கு.
நீ வரவும் தாம்மா எனக்கு நிம்மதி, இல்லைன்னா அவ்வளோதான். மாமியார் தின்னுக்கிட்டு உக்காந்துருக்குமே தவிர நான் அழுதா கூட வந்து தூக்காது. நானே தான் ஒவ்வொன்றையும் பார்த்து சலிக்கணும்.
சரிம்மா தூங்குமா தூங்கு. சம்மந்தி வேற இவ்வளோ எதிர்பார்க்குறாங்க. அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு நமக்கு செய்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போதான் பிரசவத்துக்கே ரெண்டு லட்ச ரூபா பக்கம் ஆகிப்போச்சு. நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்குன்ற மாதிரி ஒவ்வொன்றும் கையை மீறி கையை மீறி போகுது. பார்ப்போம் எப்படி இருந்தாலும் ஒத்த பிள்ளையை பெற்று வச்சிருக்கோம், செஞ்சு தானே ஆகணும்.
என்ன தூங்கிட்டியா?
இல்லைங்க, தூக்கமே இல்லை. ஏன் உங்களுக்கு தூக்கம் வரலையா?
மாமா சொன்னதே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அதான் தூக்கமே வரல.
அதை இதை நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, பார்த்துக்கலாம் விடுங்க.
இல்லைம்மா, இதுவே எங்கள் அப்பா இருந்திருந்தா இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லியிருப்பாரு. அவர் இல்லாதனால தானே இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கிறோம். நம்ம இல்லைன்னா நம்ம புள்ள கஷ்டப்பட்டுறக்கூடாது. அதனால ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்.
இங்கே இருக்க வரைக்கும் இப்படி யோசிப்பீங்க, அங்கே போனோடனையும் அதை பற்றி நினைக்க கூட மாட்டீங்க. விடுங்கங்க.
இல்லைம்மா, இங்கே உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன்னா கூட தெரியல.
ஏங்க இங்கே எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, எல்லார்கிட்டையும் காசு இருக்குது, அதனால எல்லாம் நல்லா செய்கிறாங்க வைக்கிறாங்க. நம்ம வீட்டில் அங்கே அப்படியா இருக்குது? நீங்கள் ஒத்த ஆள் வேலை, அந்த சம்பாத்தியத்தை வச்சு தான் மொத்த குடும்பமும் சாப்பிடணும் வைக்கணும். இதிலெல்லாம் நான் பெருசாலாம் எடுத்துக்கலைங்க. இன்னத்துக்கும் என் குடும்பத்தில் நான் கஷ்டப்பட்டு வளர்ந்துருந்தேன்னா கூட நீங்கள் எதுவும் செய்யலைன்னா எனக்கு அது கஷ்டமாக தெரிஞ்சிருக்கும். நான் எல்லாமே அனுபவிச்சுட்டேன் என் வீட்டில். இந்தா இப்போ கூட வந்தேன்னா எல்லாம் நான் அனுபவிக்கிறேன். இதை விட வேற என்னங்க வேணும்? இதெல்லாம் எனக்கு பெருசாகவே தெரியல. சரியா?
ஒரு நாளில் ஒரு நாள் நானும் எல்லாம் செய்வேன் பாரு.
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஒரே ராத்திரியில் இங்கே எதுவுமே மாற போகிறது இல்லைங்க. பார்ப்போம், முயற்சி பண்ணுறதுனால நம்ம என்ன தோத்தா போயிட போகிறோம்? நானும் வேலைக்கு போனால் ஏதோ ஒன்று பண்ணலாம். ஆனால் நீங்கள் தான் வேலைக்கு அனுப்ப மாட்டேங்கிறீங்க.
மாமா அத்தையும் உன்னைய இங்கே எப்படி நல்லா பார்த்துக்கிறாங்க. வேலைக்கு போகிறதெல்லாம் ஈஸி கிடையாது. அங்கே ஒவ்வொருத்தங்கிட்டையும் பேச்சு வாங்கணும், ஏச்சு வாங்கணும், திட்டு வாங்கிட்டு தான் ஒவ்வொன்றையும் செய்யணும். நான் உன்னைய திட்டுறதில்ல. இங்கே போய் நீ என் ஊரில் உள்ளவங்கள்ட்ட திட்டு வாங்க விடுவேனா? கம்முன்னு இரு, நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்றீங்க. நமக்கெல்லாம் லாட்ரி விழுந்தா தான் உண்டு.